எபிசோட் 79. ரக்ஷித் காரை நிறுத்திவிட்டு வருவதற்குள் காரிலிருந்து இறங்கியவள் வேகமாக கதவை திறந்து அந்த வீட்டிற்குள் சென்றாள் யாஷிகா. அவசர அவசரமாக ரக்ஷித் தனது பிறந்த நாளன்று வாங்கிக் கொடுத்த கிஃப்டை தேடினாள். ஒரு வழியாக அதை தேடி கண்டுபிடித்து கையில் எடுத்தவளுக்கு அதற்குள் அப்படி என்னதான் இருக்குமோ என்று அறிந்து கொள்ள பேராவல் எழுந்தது. 4 வருடமாய் கேட்பாரற்று கிடந்த பொழுதெல்லாம் அதை சிறிதும் சீண்டாமல் அப்படியே விட்டு வைத்திருக்க, இன்று அதை கையில் எடுத்தவுடன் மேலே சுற்றப்பட்டிருந்த கவரையெல்லாம் கிழித்தெறிந்தாள் யாஷிகா. கையில் ஒரு சாவியுடன் வந்தவள், ஒரு முக்கியமான இடத்துக்கு கூட்டிட்டு போய் உங்க காதலோட அளவை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் என்று சொல்லும் பொழுதே யாஷிகா தன்னை எங்கே கூட்டி செல்லப் போகிறாள் என்று புரிந்து கொண்டான் ரக்ஷித். அந்த கிஃப்டை அவள் பார்க்கும் பொழுது யாஷிகாவின் முக மாற்றத்தை அருகிலிருந்து பார்க்க விரும்பியவன் வேகமாக உள்ளே வர அவனை தாவி அணைத்துக் கொண்டாள் யாஷிகா. உங்களுக்கும் என்ன பிடிக்குன்ற விஷயத்த அப்பவே நீங்க என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல ரக்ஷித், நமக்குள்ள இந்த பிரிவே வந்திருக்காதே என்று அழுதவளை அணைத்துக் கொண்டவன், ஏய் டார்லி, இப்ப எதுக்கு நீ இவ்ளோ எமோஷனல் ஆகுற? அதான் நீயும் நானும் புருஷன் பொண்டாட்டியாகி இப்ப ஒன்னு சேர்ந்துட்டோம்ல, அதுவும் இல்லாம நம்ம 3 குழந்தைங்களுக்கும் நம்ம கூட தானே இருக்காங்க என்றான் ரக்ஷித். என்ன இருந்தாலும் இந்த 4 வருஷம் நமக்கு திருப்பி கிடைக்குமா ரக்ஷித்? கனிஷ்காவுடைய குழந்தை பருவத்தை நீங்களும் ராகுல் ராகவோட குழந்தை பருவத்தை நானும் எவ்ளோ மிஸ் பண்ணியிருப்போம். நேரமும் காலமும் நமக்காக நிக்காம போனது போனது தானே. அந்த அழகான தருணங்கள் நமக்கு திருப்பி கிடைக்காது தானே என்று அழுதாள் யாஷிகா. இழந்த இந்த 4 வருஷத்தை நம்மளால கண்டிப்பா திருப்பி கொண்டு வர முடியாது யாஷிகா. ஆனா இதுக்கு மேல நாம வாழ போற வாழ்க்கைய சந்தோஷமா வாழ நினைக்கலாமே. போனதை நினைச்சு வருத்தப்படாம, சண்டை சச்சரவு இல்லாம, இதோ இந்த மாதிரி அழுதுட்டு இல்லாம, நீ, நான், நம்ம குழந்தைங்க, ரிஷி, அனு, அத்தை, மாமான்னு எல்லாரும் ஒன்னா ஒரே குடும்பமா சந்தோஷமா வாழலாம் என்றான் ரக்ஷித். அவன் எவ்வளவுதான் ஆறுதல் கூறினாலும் பொக்கிஷமாக நினைக்க வேண்டிய தருணங்களையெல்லாம் இழந்து விட்டதாகத்தான் தோன்றியது யாஷிகாவிற்கு. அவசரமாக கவரையெல்லாம் கிழித்தெறிந்தவள் ஆர்வமாக அந்த கிஃப்ட் பாக்ஸை ஓபன் செய்ய அதில் வெள்ளை நிற ஹார்ட்டின் வடிவ சார்ட்டில் சிவப்பு நிறத்தில் will you marry me என்ற வாசகம் எழுதப்பட்டிருந்தது. அந்த வாசகத்தை பார்த்த உடனேயே கண்டுபிடித்து விடலாம் அது ரத்தத்தினால் எழுதப்பட்டது என்று. மேலும் தங்கத்தினால் செய்யப்பட்ட ரக்ஷத்தின் குடும்பத்தாலியும் ஒரு ஜோடி ஒற்றைக்கல் வைர மோதிரமும் இருந்தது. பொதுவாகவே தங்கத்தில் கல் வைத்த மோதிரத்துக்கும் வைர மோதிரத்திற்கும் இடையேயான வித்தியாசத்தை கண்டுபிடிப்பது சற்று கடினம்தான். ஆனால் வைரத்தை உபயோகித்தவர்கள் மட்டுமே அதன் மினுமினுப்பை வைத்து கண்டுபிடித்து விடுவர். அவளிடம் பல வைர நகைகள் உள்ளதால் பார்த்த உடனேயே கண்டுகொண்டாள் அது வைர மோதிரம் என்று. அதையெல்லாம் பார்த்தவுடன் கண்களிலிருந்து கண்ணீர் சொட்டு சொட்டாக வந்து கொண்டிருக்க, ரக்ஷித்தை பார்த்தவுடன் அவளது கண்ணீர் காட்டாற்று வெள்ளம் போல் கரைபுரண்டு ஓடியது.
எனக்கு எப்பவுமே சிரிச்ச முகத்தோட இருக்கிற யாஷிகாவை தான் ரொம்ப பிடிக்கும். இந்த அழுமூஞ்சி யாஷிகா வேண்டாமே என்று கூறிக்கொண்டே யாஷிகாவின் கண்ணீரை துடைத்து விட்டான் ரக்ஷித். தான் ஆசைப்பட்ட அனைத்துமே தன் வாழ்க்கையில் கிடைத்துவிட்டது. ஆனால் ரிவர்ஸில் கிடைத்தது என்றாலும் தங்கள் இருவரையும் சேர்த்து வைத்த கடவுளுக்கு மனமார்ந்த நன்றியை கூறினாள் யாஷிகா. என்னதான் அழுகையை நிறுத்தியிருந்தாலும் இன்னும் யாஷிகாவின் முகம் சோகமாகவே இருப்பதை பார்த்தவன், ரொம்ப ஃபீல் பண்ணாத டார்லி, வேணும்னா இன்னொரு குழந்தைய பெத்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே அந்த குழந்தைய வளர்க்கலாம், என்ன சொல்ற என்று ரக்ஷித் கேட்க, என்ன விளையாடுறீங்களா ரக்ஷித்? ஏற்கனவே 3 குழந்தைங்க இருக்காங்க, இதுல உங்களுக்கு இன்னும் ஒண்ணு வேற கேக்குதா என்றவளின் முகமோ சோக கீதத்திலிருந்து வம்பு இழுக்கும் விதமாக மாறியிருந்தது. கூல் டார்லி, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். அவங்க ரெண்டு பேரையும் வளர்க்கறதுக்குள்ள நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன். எத்தனை நாள் நைட்டு நான் தூங்காம முழிச்சிட்டு இருந்திருக்கேன் தெரியுமா? நீயும் எங்களை விட்டுட்டு போயிட்ட. நீ என் கூட இருந்திருந்தா அவ்வளோ கஷ்டம் இருந்திருக்காதோ என்னவோ என்றவன் அவளது முகத்தை பார்க்க, சாரி ரக்ஷித், இந்த வீட்டை விட்டு நீ போய் தானே ஆகணும்னு நீங்க எப்பவுமே என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. அதுவும் இல்லாம ரிஷி அண்ணாக்கும் உண்மை தெரிஞ்சு ஒரு நாள் நம்ம வீட்டுக்கே வந்து என்கிட்ட ரொம்பவே கோவப்பட்டுட்டாங்க. அன்னைக்குதான் முதல் தடவை அண்ணா என்ன அடிச்சது. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க கூட நான் வந்துடணும்னு சொல்லிட்டு போனாங்க. அதுக்கு மேல நானும் என்ன பண்ண முடியும்? உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு முழிச்சது என்னவோ நான் தான். ரொம்ப சாரி என்றவள் நிமிர்ந்து அவன் முகம் பார்க்க அவள் நெற்றியில் முத்தமிட்டவன், நான் தான் உன்கிட்ட சாரி சொல்லணும் டார்லி. உன் காதலையும் புரிஞ்சுக்காம என் காதலையும் வாய் திறந்து சொல்லாம அக்ரிமெண்ட்ற பேர்ல உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல. அப்புறம் சஞ்சனாவை வேற கல்யாணம் பண்ணி என்றவன் சற்று தயங்க, என்ன சஞ்சனா, அந்த மினிக்கு நீங்க கல்யாணம் பண்ணதுல இருந்து டைவர்ஸ் பண்ண வரைக்கும் நடந்த எல்லா கதையும் மீனம்மா என்கிட்ட சொல்லிட்டாங்க. நீங்க எப்பவும் எனக்கு மட்டும் தான் சொந்தம். சும்மா கடமைக்கேன்னு ஒருத்தி கழுத்துல தாலி கட்டிட்டா அது கல்யாணம் ஆயிடுமா? என்னைக்காவது மனசாலையும் உடம்பாலையும் நீங்க அவளை நெருங்கிருப்பீங்களா? உங்களோட சேர்ந்த இந்த மனசும் உடம்பும் எனக்கு மட்டும்தாங்க சொந்தம் என்று கர்வமாக கூறியவள் அவனை அணைத்துக் கொண்டாள் யாஷிகா. உனக்கு அதுல எந்த வருத்தமும் இல்லையா யாஷிகா? எனக்கு இப்ப வரைக்கும் அது ரொம்பவே ஒரு குற்ற உணர்ச்சியா இருக்கு தெரியுமா என்றவன் அவளை காதலோடு பார்க்க, அன்னைக்குதான் நான் என் வாழ்க்கையிலேயே ரொம்ப அழுத நாள் ரக்ஷித். இதோட உங்க வாழ்க்கையில எனக்கு இடம் இல்லைன்னு தெரிஞ்சு ரொம்பவே அழுத. அதுக்கப்புறம் தான் அண்ணா என்ன லண்டனுக்கு கூட்டிட்டு போனாரு என்றவளுக்கு அந்த நாளை எண்ணி கண்கள் கலங்கியது. அவளது கண்ணீரை துடைத்தவன், சாரி ஆஷிகா, நான் விருப்பப்பட்ட சஞ்சனாவை கல்யாணம் பண்ணிக்கல. ஒரு நாள் பப்ல வச்சு அவ என்னை பிளாக்மெயில் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ப்ராமிஸ் வாங்கியிருந்தா. ஒரு பக்கம் தாத்தா பாட்டியோட கம்பல்ஷன் வேற, குழந்தைங்களுக்கு அம்மா வேணும், நமக்கு சஞ்சனா குழந்தைங்கள நல்லபடியா பாத்துப்பான்னு சொன்னதுனாலதான் கல்யாணம் பண்ண என்றவன் அப்பாவியாய் நிற்க, ஓ அப்போ என் குழந்தைங்களுக்கு வேற ஒருத்தி அம்மாவா காட்ட நினைச்சீங்களா என்றவள் அவன் கன்னத்தில் ஓங்கி அறைய, என்னடி இப்படி புசுக்குன்னு அரைஞ்சிட்ட என்றவன் ஒரு கையை தன் கன்னத்தில் வைத்திருந்தாலும் யாஷிகாவை விடவில்லை. வேற என்ன பண்ண சொல்றீங்க என்ன? நீங்க சஞ்சனாவை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழ்ந்திருந்தா கூட நான் விட்டு இருப்பேன். ஆனா என் குழந்தைங்க அவளை அம்மான்னு கூப்பிட்டு இருந்தா இந்த அடி உங்களுக்கு அன்னிக்கே விழுந்திருக்கும். நானும் என் அண்ணனும் உங்களை சும்மாவே விட்டு இருக்க மாட்டோம்.
என்றாள் யாஷிகா. ஆனா சும்மா சொல்லக்கூடாது டார்லி, உனக்கு ஏத்தவன் தான் உன் அண்ணன். நீ என்ன சொன்னாலும் தஞ்சாவூர் பொம்மை மாதிரி தலையாட்டிக்கிட்டே இருப்பான். இப்ப நீ அழறது மட்டும் அவனுக்கு தெரிஞ்சது, அப்புறம் நான் தான் உன்னை அடிச்சிட்டேன்னு நினைச்சு என்கிட்ட சண்டைக்கு வந்துருவான். என் ஃப்ரெண்டுன்றதை தாண்டி ஒரு அண்ணனா ரிஷி எனக்கு ரொம்ப பிடிக்கும். உன் மேல எவ்வளோ பாசம் வச்சிருக்கான்ல என்று ரிஷியை புகழ்ந்தான் ரக்ஷித். என்கிட்ட இருந்து எதையும் எதிர்பார்க்காம பாசத்தை மட்டும் கொடுக்கிற ஒரே ஜீவன் என் அண்ணன் மட்டும்தான் என்று ஆரம்பித்தவள் ரிஷியை பற்றி மட்டுமே பேசிக் கொண்டிருக்க, ஆரம்பிச்சிட்டாப்பா அவன் அண்ணன் புராணத்தை, இவளை பத்தி தெரியாம ரிஷியை பத்தி பேசுனது ஏன் தப்புதான் என்று புலம்பியவன், டார்லி தெரியாம உன் அண்ணனை பத்தி பேசிட்டேன், ப்ளீஸ் விட்டுட, இது நமக்கான நேரம், நம்மளை பத்தி மட்டும் பேசலாமே என்று யாஷிகாவிடம் கெஞ்ச ஆரம்பித்திருந்தான் ரக்ஷித். அவனை பார்த்து சிரித்தவளோ, இதுக்கு மேல என் அண்ணனை பத்தி பெருமையா உங்ககிட்ட பேச மாட்டேன், ஆனா என்னால என் ரிஷி அண்ணாவை பத்தி பேசாமையும் இருக்க முடியாது என்றாள் யாஷிகா. எந்த ஒரு ஆண்மகனுக்கும் தன் மனைவி தன் முன்னால் வேறு ஒருவனை, அது அவளின் அண்ணன் தம்பியாக இருந்தாலும் கூட பெருமையாக பேசுவதை ஏற்க முடியாது. அதை நாம் பொறாமை என்று கூறுவோம். அந்த பொறாமையை தன் கணவனின் கண்களில் பார்த்தவள் ரிஷியை பற்றிய பேச்சை தவிர்த்து அவர்கள் இருவரை பற்றியும் பேச ஆரம்பித்திருந்தாள் யாஷிகா. பாஸ்ட் is past, அதனால நாம பாஸ்ட்டை மறந்துட்டு பிரசன்ட் அண்ட் ஃபியூச்சரை பத்தி மட்டும் யோசிக்கலாம் டார்லி என்றான் ரக்ஷித். அதுவே யாஷிகாவிற்கும் சரி என்று பட தன் கையில் வைத்திருந்த இரண்டு மோதிரங்களையும் ரக்ஷித்தின் முன் நீட்டினாள் யாஷிகா. இந்த வாழ்க்கை பயணம் முழுவதும் நீ என் கூடவே இருப்பியா டார்லி என்று கேட்டவன் அவளின் பூ போன்ற கையை மென்மையாக பிடித்து அவளுக்கான மோதிரத்தை யாஷிகாவின் விரலில் போட்டுவிட்டவன் புறம் கையில் இதழ் பதித்தான் ரக்ஷித். நான் எப்பொழுதும் உனக்கானவள், வாழ்வோ சாவோ அது உன் கூடதான் என்றவள் தன் கையிலிருந்த மற்றொரு மோதிரத்தை ரக்ஷத்திற்கு போட்டுவிட்டு அவனை இறுக அணைத்துக் கொண்டு பின்முகம் எல்லாம் முத்தமிட்டாள் யாஷிகா. கனவிலாவது இதெல்லாம் நடந்துவிடாதா என்று ஏங்கி தவித்தவளுக்கு இப்பொழுது கண்முன் தான் கண்ட கனவு அனைத்தும் நடந்து கொண்டிருக்க அவளுக்குள் இத்தனை நாள் கிடந்த ஏக்கம், தவிப்பு என்று அனைத்தையும் முத்தத்தின் மூலம் வெளிப்படுத்தினாள் யாஷிகா. தங்களின் கடந்த காலத்தில் நடந்த கசப்புகளை எல்லாம் குழி தோண்டி புதைத்து அதிலிருந்து இனிமையான நினைவுகளை மட்டும் எடுத்துக்கொண்டு நிகழ்காலத்தின் நிதர்சனங்களை புரிந்து எதிர்காலத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பித்தனர் இருவரும். இனி அவர்களின் வாழ்வில் எந்தவிதமான சங்கடங்களும் சண்டையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்வார்கள் என்பதை நாமும் நம்புவோம்.